ஜோக்கர் டிவி நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு. தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் உலகத்துல என்னென்ன அக்கிரமம் அநியாயம் நடக்குதோ அதை பத்தி வெளிப்படையா போடக்கூடிய யூடியூப்லயே ஒரே ஒரு ஆள், யூடியூபிற்கு பயப்படாத ஒரே ஒரு ஆள் நான் தான். எல்லா உண்மையும் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ நான் பாட்டுக்கு என் மனசுல என்ன தோணுதோ அது வெளிப்படையா பேசுவேன். நம்ம தான் யூடியூப்ல பார்ப்போம், அவங்க ஒரு ஆள் தான் பேசுறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா நம்மளுக்கு மேல ஒருத்தர் இருக்கிறான். அது யாருன்னு கேட்டீங்கன்னா, காமெடி அரக்கன்னு ஒரு புது சேனல் லான்ச் ஆயிருக்குங்க யூடியூப்ல. அட்டகாசமா இருக்கு, ஃபுல்லா COMEDY தான். இப்ப நாம வந்து சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஜோக்கர் டிவி மாயாவில எல்லா பதிவுகளும் சீரியஸா இருக்கும். அதுல ஃபுல்லா காமெடியா இருக்குது. அரசியல் COMEDY வச்சு செய்யறாங்க. இது காமெடி அரக்கன் பேரு. அதோட இன்டர்ஃபேஸ் இதுதான். இதோட லிங்கை நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்கறேன், கமெண்ட்லயும் கொடுக்கறேன். உடனடியா நீங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லாரும். என் சேனல் கூட சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம். எனக்கு இங்க பதிவு போறதுக்கே விருப்பம் இல்லை. ஏன்னா யூடியூப் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேங்குது. 10,000 பேர் பார்த்தா 10 பேர் தான் பார்த்தாங்கன்னு 100 பேர் 200 பேர் தான் காட்டுது. ஆனா சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் 3 நாளைக்கு 100 பேர் 100 சப்ஸ்கிரைபர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. நம்ம சேனல்ல 10,000 பேர் பார்த்தா தான் அதுல 100 பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவான். இவன் வியூவர்ஸ் ரொம்ப கம்மியா குறைச்சு காட்டுறான். கார்பரேட்டை பத்தி பேசுறோம், அநியாய அக்கிரமத்தை எடுத்து பேசுறோம், யூடியூப் பண்ற அட்டகாச அநியாய, யூடியூப் பண்ற அநியாய அட்டகாசத்தை பத்தி பேசுறதுனால வேணுமனே ஓட்டு எந்திரத்துல எப்படி 10,000 பேர் போட்டா 10 பேர் தான் போட்டாங்கன்னு சீமானுக்கு காட்டி துரோகம் பண்றாங்களோ அதே மாதிரி நம்மளுக்கு யூடியூப் துரோகம் பண்ணுது. நீங்க பாருங்களேன், சேனல்ல 200 பேருக்கு மேல தாண்டாது. ஆனா சப்ஸ்கிரைபர்ஸ் 13,900, இன்னும் ஒரு 2 நாள்ல 14,000 ஆயிடும். இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது சப்ஸ்கிரைபர்ஸ். ஆனா வியூவர்ஸ் 100 200 தான், அதுக்கு மேல தாண்டாது. ஆஃப் பண்ணி வச்சிடறாங்க அவங்க வேணும்னே. இவிஎம்ல மோசடி பண்ற மாதிரி யூடியூப் நம்மளுக்கு மட்டும் மோசடி பண்ணுது. மானிட்டேஷன் கொடுக்க மாட்டேங்கிறான். மானிட்டேஷன் கிடையாதுன்ட்டான், விளம்பரம் கிடையாது, ஒரு பைசா கூட தர முடியாதுன்ட்டான். அவனுக்கு ஜாலரா அடிக்க சொல்றான். அது நம்மளால முடியாது. ஆனா நம்மளுக்கு மேல ஒரு தப்பா இருக்கிறான். காமெடி அரக்கன்னு ஒரு புது சேனல் வந்திருக்கு. அது இது இந்த சேனல் தான். இதை கண்டிப்பா எல்லாருமே பார்க்கணும். நான் ரெக்கமெண்ட் பண்றேன். அருமையான அற்புதமான சேனல். 3 வீடியோ தான் இப்ப போட்டிருக்கிறாங்க. எல்லாம் சூப்பரா அருமையா இருக்கு. விஜயை பத்தி, மு.க. ஸ்டாலினை பத்தி வச்சு கிழி கிழி வச்சு செஞ்சிருக்கிறாங்க. அது இன்டர்ஃபேஸ், அதோட லிங்கை நான் கீழே கொடுக்குறேன். அந்த வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்க. அதை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை பாக்குறவங்க எல்லாம் அந்த சேனலையும் போய் பாருங்க. அவங்களுக்கும் ஒரு புதுசா ஆரம்பிச்ச சேனலுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி பல சேனல்கள் வரணும். ஆளுங்கட்சி பண்ற அநியாய அட்டகாசத்தை தோல் உரிச்சு காட்டணும். அதனால காமெடி அரக்கன் சேனல் பெஸ்ட் சேனல் எதிர்காலத்துல வரணும். அது எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை போல உண்மையை பேசக்கூடிய சேனல்களுக்கு தான் நீங்க எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். நம்ம ஜோக்கர் டிவி மாயாவிய யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறீங்களோ எல்லாரும் உடனே அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் ப்ரொமோட் பண்ணுங்க. உண்மையை சொல்றவங்களுக்கு நான் இப்போ ஆதரவு தரணும். நன்றி, வணக்கம்.